வணக்கம் தேர்வர்களே, இது வந்து நம்ம தமிழ் தகுதி தேர்வை நம்ம வந்து பார்க்கிறோம். உதவி பேராசிரியர் பணிக்கு இது வந்து T N P S C group two, group four இந்த தேர்வுகள், அதுக்கப்புறம் குரூப் ஒன்றில் வந்து தமிழ் கல்ச்சர் இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த தமிழில் நம்ம கொடுக்குற வினாக்கள் வந்து பயன்படும். அது மாதிரி தமிழை மேஜராக வச்சுருக்கிறாங்க டிஆர்பியில், அவங்களுக்கும் பயன்படும். அதனால் இதை வந்து நீங்கள் இந்த கொஸ்டின்ஸை மீண்டும் மீண்டும் பார்த்து நீங்கள் அதில் நோட்ஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த வினாக்களை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து எவ்வளவு எவ்வளவுக்கு ஒரு ரெலவெண்ட்டாக சில வினாக்கள்லாம் இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஓரளவுக்கு ஆய்ந்து அதை கொண்டு வந்திருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தணும். அது மாதிரி உங்களுக்கு நான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறது வந்து இது தகுதி தேர்வை வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துடவும் கூடாது. ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறணும். ஏன்னா நமக்கு மூன்றுலேயுமே நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தணும். டிஸ்கிரிப்டிவில், அப்ஜெக்டிவில், தமிழ் குவாலிஃபையிங் எல்லாத்துலேயும் நம்முடைய திறமையை வெளிப்படுத்தணும். நமக்கு கிடைத்திருக்கிறது அரிய வாய்ப்பு. இன்னும் பத்தொன்பது நாட்கள் நம்ம கையில் இருக்குது. பயப்பட வேண்டாம், தைரியமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம ரொம்ப சாதாரணமாக நம்ம அது தொடங்கணும். இந்த லைவ் செஷனை வந்து பார்த்திங்கன்னா எனக்கே பிரமிப்பாக இருக்குது. ஏறத்தாழ இருபது தலைப்புகளை கட்டுரைக்கு வந்து இருபதுக்கும் மேற்பட்ட தலைப்புகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். வேல்யூபிளான ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ இதுலேயும் கூட இப்போ ஏறத்தாழ எழுபத்தைந்து வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எழு இப்போ இன்னும் இன்னும் இப்போ இருபத்தைந்து வினாக்கள், இது வந்து நூறு வினாவாகுது. நூறு வினா வந்து உங்களுக்கு நானூறு வினாவுக்கு சமம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இந்த இதில் நம்ம தமிழ் குவாலிஃபைங்கில் பார்க்குறது இதை வந்து மேஜரில் மேஜராக தமிழ் மேஜராக இருக்கிறவங்களும் பயன்படுத்துங்க. அவங்களுக்கும் இதிலிருந்து வினாக்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சொல்கிறேன். முதல் வினா நான் வந்துட்டு போகிறேன். உடம்பிடை தோன்றிற்றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் ஊறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர், இத்தொடரோடு தொடர்புடையவர் யார் அப்படின்னு வந்து நம்ம வந்து இதை கேட்குறோம். அதாவது என்னென்னா, இப்படி இல்லாமல் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. அது அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆறாவது குழந்தைங்க படிக்கிற ஒரு தமிழை கூட டிஆர்பியில் உதவி பேராசிரியருக்கு போகிறவங்களுக்கு கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம்னா அதை விட ரொம்ப இது சா விஷயம் ஒன்றுமே கிடையாது. அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து கம்பர் சொன்னார். கம்பருடைய கூற்று கம்ப ராமாயணத்தில் கும்பகர்ணன் வதைப்படலம்னு ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் உள்ளது தான் இது. அந்த கும்பகர்ணன் வதைப்படலத்தில் ஒரு சின்ன இது, ஏன்னா அந்த தமிழ் மேஜராக இருக்கிறவங்களுக்கும் வந்து அது தெரியணும். இன்னொன்று வந்து குவாலிஃபைங் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேறு பகுதியிலேருந்து வினாக்கள் வந்து கேட்கலாம், அதே இதில் இருக்குது.
நான் வந்து கும்பகர்ணன் அதே போல் வந்து சின்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கம்பர் மூன்றாவது கூற்றாத வைப்பார். இப்போ யார் இதை சொல்லுவான்னா வீடணன் சொல்லுவான். வீடணன் வந்து யார்கிட்ட சொல்லுவான்னா கும்பகர்ணன்ட்ட சொல்லுவார். வீடணன் வந்து கும்பகர்ணன் சொல்லுவார். அதாவது என்னன்னா, சீதையை, ராமனின் மனைவியாகிய சீதையை ராவணன் வந்து விருப்பம் விருப்பமில்லாத அந்த பெண்ணை கவர்ந்து வந்து அநீதி இழைக்கணும். அப்ப அந்த அதை வந்து வீடணனும் வீடணன் வந்து அறம் உணர்ந்தவன், நீதி உணர்ந்தவன், தர்மம் உணர்ந்தவன். அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பனே சொல்லுவார், நீதியால் வந்த நெடுந்தர்ம நெறியல்லால் சாதியால் வந்த சிறுநெறி அறியான் என் தம்பி, ஆதியாய் உனை அடைந்தான் அரசர் உருக்கொண்டு அமைந்த வேதியாயின்னு கம்பர் அழகா பாடுவார். அதை வீடணன் யாருன்னு, அதாவது அவனுக்கு நீதிதான் தெரியும். யார் சொல்லுவானா கும்பகர்ணன் வந்து ராமன்ட்ட சொல்லுவான். வீடணனை நீ காப்பாற்றணுங்கிறதுக்காக கும்பகர்ணன் வந்து ராமன்ட்ட சொல்லுவார், அவன் நீதி தெரியும், நெறி தெரியும், தர்மம் தெரியும், அதுவன்றி எங்களுடைய அரக்க சாதிக்கு இருக்கின்ற இழிவான குணங்கள், மாற்றான் மனைவியை கவர்தல், அடுதல், தொடுதல், இந்த மாதிரி பல்வேறு இதை தவறுகளை இழைக்கின்றோம் அல்லவா, அதுபோன்ற சிறுநெறிகளை அவன் ஒருபோதும் அறியாதவன், தர்மத்தையும் நீதியையும் தவிர வேறு எதையும் அறியாதவன். அதனால்தான் அந்த தர்மத்தை உணர்ந்து அன்றே உன்னை வந்து அடைந்தான். அரசர் உருவில் நீ இன்று வந்திருக்கின்றாய், இருந்தாலும் நீ வேதத்தின் வித்து மூலம். அதான் அரசர் உருக்கொண்டு அமைந்த வேதியாயின்வர். அப்படிப்பட்ட உன்னிடம் நான் அவனை காப்பதற்காக, அடைக்கல பொருளாக வந்தவனை காத்து கொள்வதற்காக நான் ஒரு வரமாக கேட்கிறேன்னு கும்பகர்ணன் கேட்பான். கும்பகர்ணன் எதிரிகிட்ட போயிட்டான், யார்கிட்ட? ராமன்ட்ட. ஆனாலும் வீடணன் வந்து எதிரிகிட்ட ராமன்ட்ட போயிட்டான். இருந்தாலும் கும்பகர்ணனுடைய தம்பி அவன். கும்பகர்ணன் அவன் மேல பாசம், சகோதர பாசம். அதே அறத்தை கும்பகர்ணன் உணர்ந்தவன் தான். ஆனா ராவணனுக்காக போர் செய்ய வந்திருக்கிறான். போர்க்களது யுத்தகாண்டத்துல வருது இது வந்து ராவணனுக்காக போர் செய்ய வந்திருக்கிறான். அப்ப ராமன் பார்க்கிறாரு, இவன் யார்ப்பா அப்படின்னு. அப்பதான் வீடணன் சொல்றான் வந்து கும்பகர்ணன் இவன் பேரு, இலங்கை வேந்தனுக்கு பின்னவன் எனக்கு முன்னவன்ற, ஆனாலும் மரப்பண்புடையவன் அப்படின்னு சொன்னவொடனே, அப்ப ஏன் அவன் நல்லவன் வந்து அந்த பக்கம் இருந்தா உயிரை விடணும், அவனை அந்த பக்கம் அழைக்கலாம் அப்படின்னு ராமன் சொன்ன உடனே வீடணனே தூதா வர்றான். அப்ப கும்பகர்ணனை பார்க்க வர்றான். கும்பகர்ணனுக்கு வருத்தம், இவன் நல்லபடியா அங்கே போய் இருந்தா இவனாவது உயிரோடு இருப்பான்னு நினைச்சேன், இவனும் இங்கே திரும்பி வந்துட்டானே அப்படிங்கிறத வருத்தப்பட்டு கும்பகர்ணன் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பான். அதான் வந்து சொல்லுவான் வந்து குல நம்ம குலத்தினுடைய அந்த இழிய இழிய சிந்தனை உனக்கு போகலேன்.
அமுதுண்பாய் நஞ்சுண்பாயோ அப்படின்னு கேட்பான். நீ வந்து ராமனிடம் அமுதுண்ண சென்றவன் நஞ்சை உண்பதற்கு மீண்டும் வருகிறாய், இந்த குலத்தினுடைய புத்தி உனக்கு போகலேன்னு அப்படின்றது மாதிரி அவனை வருந்தி பேசுவான். அப்பதான் வீடணன் சொல்லுவான், நான் வந்து அதற்காக வரல, நான் வந்து ராமன் என்னுடைய தூ என்னை தூதனாக அனுப்பிச்சிருக்கிறாரு, அதனால உன்னை நான் பார்க்க வந்திருக்கிறேன், உன்னோட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு போக வந்திருக்கிறேன். தவறு ஒருவன் செய்கிறான், தண்டனை இன்னொருவன் அனுபவிக்க கூடாது, அதுதான் அறம், அதான் நீதி. தவறு செய்தவன் ராவணன், நீ அறத்தின்பால் நின்றவன், அறத்தின் வடிவமாக இருப்பவன், நீ ஏன் அவனுக்காக மரணத்தை அடைய வேண்டும்? இந்த போரில் வெற்றி பெறப்போவது ராமன் தான். இதெல்லாம் அங்கே இருக்கு. இந்த போரில் வெற்றி பெறப்போவது ராமன் தான். வெற்றி பெற்றதற்கு பிறகு இலங்கையினுடைய ஆட்சி உரிமை எனக்கு தருகிறேன் என்று கூறியிருக்கிறான். அதை நான் உனக்கு தருகிறேன், உனக்கு குற்றேவல் புரிகிறேன், நீ ராமனிடம் வா அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல தான் அவர் சொல்றார், தவறு செய்தவன் தந்தையாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், தவறு செய்தவன் தாயாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். நம்முடைய உடம்பில் ஒரு கட்டி, தேவையில்லாத ஒரு கட்டியோ புண்ணோ ஏற்படுகின்ற பொழுது அதனை அறுத்து அதில் இருக்கின்ற தீய இரத்தத்தை வெளிப்ப வெளியே இழுத்து வடிய விட்டு அதன் பிறகு அதில் காரமிட்டு தீயால் சுட்டு அதை ஆற்றுவதில்லையா? நம் உடம்பு என்பதற்காக விட்டு விடுகிறோமா? அதுபோல்தான் தவறு செய்தவன், குற்றம் இழைத்தவன், அறம் தவறியவன் நம் சகோதரன் என்பதால் அதை நாம் சகித்து கொண்டு சமரசம் செய்து கொண்டு வாழ்வது அறமாகுமா, நீதியாகுமா அப்படின்னு கேட்கறது அந்த வார்த்தை. உடம்புடை தோன்றிற்று ஒன்றை அறுத்து அதன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வன். எவ்வளவு பெரிய விஷயம் கம்பன் பேசியிருக்கிறார். அதான் வந்து கம்பன் வாழ்க்கையில உங்களுக்கு மறக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போறேன். சரியான தொடர் தேர்கன். நளவெண்பா இயற்றியவர் புகழேந்தி புலவர் ஆவார். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர் ஆவார். இரண்டுமே சரி. அதாவது குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு ஒட்டக்கூத்தர் இயற்றினார். ஒட்டக்கூத்தர் வந்து பல நூல்கள் இயற்றி இருக்கிறார். அதாவது குலோத்துங்கன் உலா, விக்ரம சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா. இந்த உலா இலக்கியத்தை பாடுறதுல வந்து ரொம்ப, அதான் மூவர் உலான்னு நம்ம அதை சொல்லுவோம், ரொம்ப ரொம்ப வந்து பிரபலமானவர் அவர். அது மாதிரி பரணி இலக்கியத்தை இயற்றியிருக்கிறார். தக்கையாக பரணின்னு ஒன்றை இயற்றினார். ஒட்டக்கூத்தனை வந்து நம்ம வந்து கவி ராட்சசன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கவி கவி ராட்சசன் சொல்லுவோம். அது மாதிரி நளவெண்பா, இவங்க ரெண்டு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்தவங்க, இரண்டும் சரி.
மூன்றாவது வினா வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் திருவழுக்கூற்றிருக்கை. கரெக்டு. திருக்குறுந்தாண்டகம் திரு நெடுந்தாண்டகம் ஆகியவை திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்டவை. இரண்டுமே சரி. போன செஷன்லேயே தமிழில் நம்ம சொன்னோம், நம்முடைய திருநாவுக்கரசர் அப்பர் அவர்கள் வந்து தாண்டக வேந்தர் சொன்னோம். இந்த மாதிரி போயில அதையெல்லாம் நீங்கள் வந்து மீண்டும் வந்து நினைவுபடுத்திக்கிறோம். தாண்டகம் என்பது தமிழில் ஓர் வகை பிரபந்தமாகும். அறுசீர் கொண்டது குறுந்தாண்டகம் என்றும் என் சீர் கொண்டது நெடுந்தாகம் நெடுந்தாண்டகம் என்றும் வழங்கப்படும். இரண்டும் சரி. முதுமொழி மாலை என்பது உமறுப்புலவர் எழுதிய ஒரு நூலாகும். வீரமாமுனிவர் இயற்றிய ஐந்திலங்க ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் தொன்னூல் விளக்கமாகும். இரண்டுமே சரி. எறும்பும் தன் கையில் எஞ்சான் என பாடியவர் ஔவை. நான் வந்து டிக் பண்ணாம வந்துட்டேன், டிக் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கம்பர். இரண்டும் சரி, இரண்டும் சரி, இரண்டும் சரி. இது வந்து ஒரு ஒரு மெட்டீரியல் போல பயன்படணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். ஔவை. திருவெம்பாவை மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட சைவ சமய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கொண்டது. இந்த பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர் அப்படின்னு வந்து போன ஒரு செஷன்ல சொல்ற பொழுது நான் வந்து திருவெம்பாவைக்கு பதிலாக திருப்பாவை நான் சொல்லிட்டேன். அந்த ஃப்ளோவில் ஆண்டாளை பற்றி பேசையில் அதோட ஒரு தேவர் தேர்வர் வந்து அதுக்கு ஒரு போட்டிருந்தார், பாவை என்பது திருவெம்பாவை தானே, நீங்கள் திருப்பாவை என்று கூறுகிறீர்கள். உண்மையிலேயே நான் நீங்கள் சுட்டி காட்டினதுக்கு நன்றி. ஆனால் நான் ஆண்டாளை பற்றி அந்த பாசுரங்கள்லாம் சொல்லிட்டு வந்ததுனால அந்த ஃப்ளோவில் வந்து திருவெம்பாவை அப்படிங்கிறதுக்கு பதிலாக திருப்பாவைன்னு, ஏன்னா மாணிக்கவாசகர் அது கொஸ்டின்ல இருக்கு திருவெம்பாவை அப்படிங்கிறது. பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர். ஆமாம், இது வந்து சிவபெருமானே சொல்லுவார், பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு. திருவெம்பாவை மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட சைவ சமய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கொண்டது. பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் திருப்பாவை. என்ன இது ஏன் இந்த இது வச்சிருக்கிறோம்னா, ஆண்டாள் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க, மாணிக்கவாசகர் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அதனால திருப்பாவை முந்திருது. சிவஞான மாபாடியம் பாடியவர் சிவஞான முனிவர் ஆவார். காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக் கடுக்கனை பரிசாக பெற்றவர் புலவர் அழகிய சொக்கநாதர் ஆவார். இரண்டுமே சரி.
சிலது பார்த்தீங்கன்னா அந்த எழுதினவங்களும் அந்த நூலும் ஒரே மாதிரி இருக்கும். சிவஞான மாபாடியம், சிவஞான முனிவர், அது மாதிரி உலகநாத பண்டிதம், உலகநாதர் அப்படிலாம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என மகா வித்வான் மீனாசுந்தரம் பிள்ளை யாரை போற்றினார்? சேக்கிழாரை போற்றினார். ஆட்சிக்கும் ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான் என பாடியவர் முடியரசன். கரெக்டு. சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். கரெக்ட். ரெண்டுமே சரி. கீழ் காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? அடியாருக்கு நல்லார் எழுதல. சரியான தொடர் தேர்க. கோவலன் கொலைக்களப்பட்ட இடம் கோவலன் பொட்டல் என வழங்கப்படுகிறது. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டத்தை வழங்கியவர் வ ராமசாமி ஆவார். பாரதிக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கியவர் எட்டயபுரம் மன்னர் ஆவார். அனைத்தும் சரி. இதுல இப்போ சிலப்பதிகாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இலக்கியம் அது. அந்த இளங்கோவடிகள் போன்ற ஒரு கவிஞர், தமிழ் படைப்பாளி தமிழ் இலக்கிய வரலாற்றில் அதற்கு முன்னோ அதற்கு பின்னோ தோன்றவே இல்லை. ஏன்னா அந்த அணிநயம்பட பாடுவதில் தமிழ் இலக்கியத்தில் தனித்த இடம் இன்றும் பிடித்திருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் தான். கம்பனுக்கே அணி அணி இலக்கணம் அணிநயம் பாடுறதுக்கு வந்து அடிப்படை சிலப்பதிகாரம் தான். அதை வந்து பேரறிஞர் அண்ணா சொல்லுவாங்க. கம்பனை வந்து எழுப்பி இளங்கோவை அவனுக்கு முன்னால் நிறுத்தினால் எனக்கு அணி அழகு தந்த ஆணழகரே என்பான் அப்படின்னுவார் அண்ணா. அது மாதிரி இளங்கோவடிகளைப் போல ஒரு காப்பிய வேந்தன் இந்த தமிழ் குரு நல்லுலகில் பிறக்கவே இல்லை, அவர் மட்டும்தான். ஏன்னா ஒரு இலக்கியத்துல நாட்டுப்புற நடனம், கிராமப்புற நாட்டுப்புற அந்த கூத்துகள், உயர்ந்த நாட்டிய நடன வகை ரெண்டையும் அவர் பேசுவார். அதுபோல ஐந்து நிலங்களிலும் வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியலை அவர்தான் அது முதலும் கடைசியுமாக ஐவகை நிலங்களையும் ஒருங்கே பாடிய ஒரு காப்பியம் தமிழில் வந்து சிலப்பதிகாரம் தான்.
அதுபோல வந்து சர்வ சமய காப்பியமாக விளங்கியது சிலப்பதிகாரம் தான். ஏன்னா அவர் சமண சமயத்தை பின்பற்றியவராக இருந்தாலும் கூட இளங்கோவடிகள் அவர் அதுல படைத்திருக்கிற நீங்க பாத்திரங்களை பார்த்தீங்கன்னா எல்லா சமயத்தையும் படைச்சிருப்பார். மாங்காட்டு மறையோன்னு ஒருத்தரை படைச்சிருப்பார், அவர் வந்து வைணவ சமயம். மாடல மறையோன்னு ஒருத்தரை படைச்சிருப்பார், அவர் வந்து சைவ சமயம். கவுந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயம். மாதவியும் மணிமேகலையும் சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த சமயம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலத்திலும் இருக்கின்ற சிறுதெய்வ வழிபாட்டு முறை, குலதெய்வ வழிபாட்டு முறை, நாட்டுப்புற வழிபாட்டு முறை அத்தனையும் எடுத்து பதிவு செஞ்சிருப்பார். ஆட்சி முல்லை நிலத்தை பற்றி பேசியிருப்பார், குறிஞ்சி நிலத்தை பற்றி பேசியிருப்பார், அந்த மக்களை பற்றி பேசியிருப்பார், வழிபாடு பற்றி பேசியிருப்பார், மருத நிலம் பேசியிருப்பார், நெய்த நிலத்தை பேசியிருப்பார், பாளையை பேசியிருப்பார். வேட்டுவ வரியில வந்து பார்த்தீங்கன்னா கொற்றவை வழிபாடை எப்படி அந்த மக்கள் மேற்கொள்றாங்க அப்படிங்கிறலாம் பேசியிருப்பார். அரசாட்சி முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பேசியிருப்பார். இப்படி ஒரு படைப்பாளியை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இசைனா என்னன்னு அவர் சொல்லியிருப்பார், நடனம்னா என்னன்னு சொல்லியிருப்பார். யாழும் குழலும் சீரும் இடரும் தாழ்குரல் தன்னுமை பாடலோடு இவற்றின் இசைந்த பாடல் இசையாகும் அப்படின்னு இசைனா என்னன்னு சொல்லுவார் இளங்கோவடிகள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய படைப்பாளி அவர். பதிமூன்றாவது வினால பார்த்தீங்கன்னா பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாதரால் போற்றப்பட்ட ஜெயங்கொண்டார் யாருடைய அவையில் இருந்த புலவர்? அவர் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன். ஏன்னா இப்போ ஜெயங்கொண்டாருடைய காலம் வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டு. கம்பர், புகழேந்தி புலவர், ஒட்டக்கூத்தர் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு இருபது முப்பது ஆண்டு பின்ன வந்தவங்க. ஆனாலும் எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. இவங்க இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவையில் அவைக்கு இருப்பாங்க. யாரு? கம்பன், ஒட்டக்கூத்தர் போன்றவர் எல்லாம். இதுல வந்து சொல் பொருள் அப்படின்னு ஒரு வினா. மா அப்படின்னா அழகு, மேன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். மீ முயற்சி, மூ மூப்பு, மை அஞ்சனம், அனைத்தும் சரி. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என பாடியவர் வள்ளிக்கண்ணன். வள்ளிக்கண்ணன் வந்து ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளர், சிறந்த இலக்கிய படைப்பாளி, விமர்சகர், பல்வேறு பரிமாணம் இருக்கு அவருக்கு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என கூறியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒன்று இரண்டும் சரி. வெப்பத்தடுகளத்து வேளங்கள் ஆயிரமும் குப்பத்தொருகளிற்றால் கொண்டோன் இச்செய்யுள் வரிகள் இரண்டாம் ராஜேந்திர சோழனை குறிப்பிடுகின்றன. சரி. காந்தலூர் சாலை களமறுத்தருளிய என்று போற்றப்படும் மன்னன் முதலாம் ராஜராஜன். இரண்டுமே சரி. இந்த காந்தலூர் சாலை கல்வெட்டு அப்படின்னு இதை வந்து நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு ஈலோஜி. ஈலோஜினா மன்னன் தன்னுடைய சுயசரிதையை எழுதுதல் அப்படின்னு அர்த்தம்.
நகல் இப்போ இந்திய வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈலோஜினா அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு ஈலோஜி, அது சமுத்திரகுப்தனை பற்றி பேச. ஆனால் கல்வெட்டு என்னவோ அசோகனுடைய கல்வெட்டு, அதில் சமுத்திரகுப்தனுடைய அவைக்கள புலவர் சமுத்திரகுப்தனுடைய வெற்றிகளை பூரா பதிவு செஞ்சிருப்பார் அவனுடைய வரலாற்றை. அதனால ஒரு ஈலோஜியை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு யூலோஜி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி, அதாவது சாளுக்கிய மன்னன், அவனுடைய அவையில் ரவி கீர்த்தி அப்படின்னு ஒரு ஒரு மன்னர் அவைக்கள புலவர் அமைச்சர் இருப்பார். அவர் வந்து ஐஹோல் இன்ஸ்கிரிப்ஷன், ஐஹோல் கல்வெட்டை வந்து எழுதுவார். அவருடைய இரு இரண்டாம் புலிகேசினுடைய வரலாற்றை வந்து அதில் பதிவு செய்வாங்க. அது ஒரு ஈலோஜி. காந்தலூர் ஜா சாலை களமறுத்தருளிய ராஜராஜ சோழனுக்கு வந்து இது ஒரு ஈலோஜி. ந நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள் இக்குறள் இடம்பெற்ற இயல் எது? இந்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லறவியல்ல இடம்பெறுது. உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிக்கா கூறுவது பெரிய புராணம். கல்லார்க்கும் கற்றவருக்கும் களிப்பருளும் களிப்பே காணார்க்கும் கண்டவருக்கும் கண்ணளிக்கும் கண்ணே என்ற பாடலடிகளோடு தொடர்புடையவர் ராமலிங்க அடிகள். இறப்பு நிகழ்வதிர் வெண்ணும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்தி பாட்டே என குறவஞ்சியின் இலக்கணத்தை கூறுவது எந்நூல்? இது வந்து பன்னிரு பாட்டியல் சொல்லும். பன்னிரு பாட்டியல். கட்டினும் கலங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய திறத்தார் செய்தி கண்ணும் என்ற செயல் வரிகள் இடம்பெறும் நூல் இது கலித்தொகை. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம் என்று பாடியவர் சுரதா. எல்லாமே ஸ்டேட் போர்டு புக்கில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்க. கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம். இப்போ எப்படி கேட்டால் இது வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வியாக வரும் அப்படின்னு. கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறலால் வருவது எது அப்படின்னு கேட்டால் அந்த விடை வரும். தினம் நாள் நெருநல் நேற்று மாறன் மன்மதன் சலவர் வஞ்சகர் அனைத்தும் சரி. இது இருபத்தைந்தாவது வினாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என போற்றப்படுவன் யாருன்னா என்ற இதுக்கு போற்றப்படுவன் குகன். இது வந்து ராமாயணத்தில் குகப்படலம், அயோத்தியா காண்டத்தில் குகப்படலம்னு ஒன்று வரும், அதில் இடம்பெறுது. நமக்கு ஸ்டேட் போர்ட் புக்கில் வச்சிருக்கிறாங்க. காயும் வில்லினன் அப்படின்னு சொன்னால் எதிரிகளை அழித்து ஒழிக்கக்கூடிய வலிமையான வில்படையை உடையவன், வில்லினை உடையவன், பகைவரை அழித்து ஒழிக்கக்கூடியவன். கல்திரள் தோளினன், மலை போன்ற வலிமையான தோள்களை உடையவன் அப்படின்னு குகன் சொல்லப்படுறான். ஆக இருபத்தைந்து வினாக்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம் தேர்வர்களே. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு படிங்க. உங்களுக்கு வந்து இரண்டு வகையில் நாம் வந்து ஒரு ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. நிச்சயமாக ஜெயிக்க முடியுற நம்பிக்கையிலிருந்து மாறிட வேண்டாம். நமக்கு இன்னும் காலம் இருக்குது, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வந்து தேர்வறையில் கடைசி நொடி இருக்கிற வரை நம்பிக்கை இழக்கக்கூடாது. வினா தெரியுது தெரியலை, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் பண்ணலை அப்படிங்கிறது தான் செகண்டு. அதெல்லாம் நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் இப்போவே சொன்னோம்னா நீங்கள் ரொம்ப படிக்காமல் விட்டுருவீங்க. கடைசி நேரம் வரை நீங்கள் எப்படி தேர்வறையில் செயல்படணுங்கிறத உங்களுக்கு நிச்சயமாக சொல்லுவேன். அதனால் வந்து மிக்க மகிழ்ச்சி, நன்றி, நம்பிக்கையோடு இருங்க. வணக்கம்.